இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற நியூ வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
இன்னைக்கு குறில் ஏ மற்றும் நெடில் ஏக்குரிய வார்த்தைகளை பார்ப்போமா? அந்த வார்த்தைகள் மட்டும் இல்லாமல் சில பாடல்கள், அப்புறம் சில பயிற்சிகள், அப்புறம் வரைகிற மாதிரி சில பயிற்சிகளும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல அதுக்குரிய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கலாம். குறில் ஏ எறும்பு, எலி, எலுமிச்சை, எலும்பு, எள்ளுருண்டை. அடுத்தது நெடில் ஏக்குரிய வார்த்தைகள். ஏணி, ஏலக்காய், ஏர், ஏழு. இப்போ வார்த்தைகளை பார்த்தோம் இல்லையா? இப்போ குறிலேக்கும் நெடிலேக்கும் ரெண்டு அழகான பாடல்களை கொடுத்துருக்காங்க. அதை பார்ப்போமா? இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ஒரு எருமை இருக்கு, அதை மேல ஒரு எலி, அது ஒரு எள்ளுருண்டையை வச்சிருக்கு, எறும்பும் இருக்கு. அது பாடலை பார்ப்போமா? எலி ஒன்று வந்ததாம், எருமை மீது நின்றதாம், எறும்பை அங்கே கண்டதாம், எள்ளுருண்டை தந்ததாம். அடுத்தது நெடிலேக்குரிய ஒரு பாடல். ஏணி மேலே ஏறலாம், ஏறி ஏறி இறங்கலாம், 7 பழங்கள் பறிக்கலாம், 7 வண்ணம் பார்க்கலாம். இந்த ரெண்டு பாடலும் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து சில பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கலாம். சில பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு ஒன்றொன்னா பார்ப்போமா? முதல்ல வண்ணமிடுவோம். முதல்ல குறில் ஏ நெடில் ஏ ரெண்டுத்துக்கும் சில நிறங்கள் கொடுத்து அதை வேறுபடுத்தி காட்ட சொல்கிறாங்க. அடுத்தது இணைப்போம். ரெண்டு கூடைப்பந்து இருக்கு. அந்த கூடைப்பந்தில் நெடில் ஏவும் குறில் ஏவும் கொடுத்துருக்காங்க. நெடில் ஏல சில வார்த்தைகளும் குறில் ஏல சில வார்த்தைகளையும் இணைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்ல குறில் ஏக்குரிய வார்த்தைகளை பார்ப்போம். எறும்பு எங்க இருக்கு? எறும்பு, எருமை மற்றும் 8, இது மூணும் குறிலேக்கு வரும். ஏணி, ஏ, ஏலக்காய், இது மூன்றும் நெடிலேக்கு வரும். அடுத்து இன்னொரு இது கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். அடுத்து எழுத்தோவியம். குறிலேக்கு வந்து அதை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மீன் வரைகிறதுக்கு எளிதாக ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து நெடில் ஏ கொடுத்துருக்காங்க. அதுக்கு கொக்கு வரைகிறதுக்கு ஈஸியான வழிமுறை கொடுத்துருக்காங்க. அடுத்தது எழுதும் முறை அறிவேன். முதல்ல ஏ நெடில் ஏ கற்றுக்கிறவங்க எழுதி பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக அந்த ஏரோ மார்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி ஃபாலோ பண்ணால் ஈஸியாக பசங்க எழுதிடுவாங்க. கையில் எழுதி பார்ப்போம். போன எழுத்துல வந்து முதுகில் எழுதி பார்க்குற மாதிரி சில ஒரு விளையாட்டை கொடுத்துருந்தாங்க. இப்போ கையில் எழுதி பார்க்குற மாதிரி ஒரு விளையாட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன பார்த்தா எழுதி பழகுவேன். இது வந்து ட்ரேசிங், குறிலேக்கும் நெடிலேக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோட்டோவியம். இது வந்து குறிலேக்கும் நெடிலேக்கும் சில பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து குறிலேக்கு என்ன பிக்சர்ஸோ அதை அங்கே வரையணும், நெடிலேக்கு என்ன பிக்சர்ஸோ அதை இங்கே வரையணும். அடுத்தது நிரப்புவேன், ஃபில் இன் the blanks கொடுப்பாங்க இல்லையா இங்கிலீஷில், அதுதான் இங்கே தமிழில் கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த படம் வந்து ஏணி, அதுக்கு என்ன வரணும்னா நெடிலே வரணும். இது எலி, இது குறிலே வரணும். ஏலக்காய் நெடிலே, அடுத்து எறும்புக்கு குறிலே. என்ன குழந்தைங்களா, இன்னைக்கு குறிலே நெடிலே பற்றி பார்த்தோம். அப்புறம் பெற்றோர்களுக்கும் குழந்தைங்களுக்கு சொல்லித்தர மாதிரி பயிற்சிகள் என்னென்னு கொடுக்கலாங்கிறதையும் பார்த்தோம். அடுத்த பதிவில் வந்து அடுத்த எழுத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.